Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேத்துக்கு போல இன்றைக்கும் நாம ஜீவ புஸ்தகத்தை குறித்து தான் பார்க்க போறோம். அதற்கான வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஏழு பின்பாதி. Revelation chapter twenty one verse twenty seven second half. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். இந்த வசனத்துல ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஆட்டுக்குட்டியானவர் இயேசு கிறிஸ்துன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய ஜீவ புஸ்தகத்துல பேர் பெற்றிருக்கிறவர்கள் மாத்திரம், அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட விசுவாச பிள்ளைகள், அவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கிறவர்கள். ஏன்னா விசுவாச பிள்ளைகள் எல்லாருமே விசுவாசத்தில் தான் நடக்கிறாங்களான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறவங்களே ஆண்டவர் அறிந்து கொள்வார் இல்லையா? அவருடைய வார்த்தைகளை கேட்காம அந்த அற்புத அடையாளங்களுமே செய்தாலும் தேவன் அவங்கள அறியேன்னு சொல்ல சொல்லிடுவேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ ஆண்டுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கிறவங்க ஆட்டுக்குட்டியானவர் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்துல பெயர் எழுதப்பட்டவர்களா இருப்பாங்க. அவங்க எதற்குள்ளாக பிரவேசிப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிகாரமே நமக்கு புதிய எருசலேம் பற்றி, அதாவது புதிய பரலோகம், புதிய வானமும் பூமியும் படைக்கப்பட்டு அதுல எல்லாருமே, அதாவது ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தில் தோய்க்கப்பட்டவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஜீவ புஸ்தகத்துல இடம் பெற்றிருக்கிறவங்க எல்லாருமே அதற்குள்ளார பிரவேசிக்க முடியுங்கிறத குறித்து தான் இந்த அதிகாரம் பேசுது. அப்படி நமக்கு நம்ம பரலோகம் செல்கிறதற்கு அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வசனங்கள் தெரிவிக்குது. அது மாத்திரம் இல்லாம இது உலக தோற்றத்திற்கு முன்னாடியே அவருடைய ஜீவ புஸ்தகத்துல நம்மள ஆண்டவர் வந்து குறித்து வைத்திருக்கிறாரு அப்படிங்கிறதையும் சில வசனங்கள் நம்மளுக்கு காண்பிக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் எடுத்துட்டோம்னா, உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள். இந்த இடத்துல உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில், அப்போ இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னாடியே இயேசு கிறிஸ்துவுக்கு உள்ளார நம்மள எல்லாரையும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காருங்கிறதுக்கு இந்த வசனமும் ஒரு குறிப்பா உணர்த்துது. இந்த இடத்துல அந்த பே அந்த புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டிராத ஜனங்கள் அந்த மிருகத்தை வணங்குவார்கள்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா நமக்கு முக்கியம்னா ஆண்டவர் நம்மளை எப்ப ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு? இந்த உலக தோற்றத்துக்கு முன்னாடியே இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார நம்மளை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. இதை தானே எபேசியர் ஒன்னாவது அதிகாரம் நான்காவது வசனமும் சொல்லுது. தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே.
நம்மளை இந்த உலக தோற்றத்திற்கு முன்னாடியே கிறிஸ்துவுக்குள்ளார அறிந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் தாயின் கருவில் உருவாகும் முன்னரே என்னை பேர் சொல்லி அழைத்தீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ளவரா இருக்காரு. அவர் தேவாதி தேவனா, ஆவியான தேவனா, எங்கும் நிறைந்தவரா இருக்காரு. நம்மளுடைய சின்ன மூளைக்கே என்ன நடக்க போகுதுங்கிற சில விஷயங்களை பிளான் பண்ணி சில விஷயன்ஸை பார்க்க முடியும்னா, அவர் இந்த உலக தோற்றத்திலிருந்து நம்ம எல்லாரையுமே அறிந்து கொண்டவரா இருக்காரு. அப்படி ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்துல நம்முடைய பேர் எழுதப்பட்டிருக்கிறதுக்கு நாம என்ன செய்யறவர்களா இருக்கணும்? நம்மளுடைய கிரியைகள் அவருக்கு ஏற்றபடியா இருக்கா? அவருடைய வார்த்தைகளின்படி நாம நடக்கிறவர்களா இருக்கோமா? அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அந்த வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கணும்ல. அந்த வார்த்தைகள் அப்பதானே நம்மளை நடத்தும். விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். அப்ப விசுவாசத்துல நிலைத்து நிற்கணும்னா தேவனுடைய வார்த்தை மிகவும் அவசியமா இருக்கு. அப்பதான் நியாய தீர்ப்பு நாள்ல நாம எந்த பக்கம் போறோம், நித்திய ஜீவனுக்கு வழியிலையா இல்ல நித்திய ஆக்கினைக்குள்ளார போறோமா அப்படிங்கிறத அறிந்து கொள்ள முடியும். தேவன் நமக்கு பல வசனங்கள் மூலமா என்ன குறிப்பா உணர்த்திருக்காரு, அந்த கடைசி நாட்கள்ல அவர் நம்மளோட நம்மளை நியாயம் தீர்க்கிறதுக்காக வருவாரு. ஏன் நேத்திக்கு நம்ம பார்த்த இடத்துல கூட வந்து நிறைய புஸ்தகங்கள் திறக்கப்பட்டிருக்கு. அதுல அவங்கவுங்க செஞ்ச பலனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எங்க போவாங்கங்கிறது நம்ம பா எங்க போவாங்கிறது முடிவாகுங்கிறத பார்த்தோம். அந்தபடி மனுஷகுமாரன் நம்முடைய கிரியை தக்கதாக பலனளிக்க வருவார்னு நம்மளுக்கு Matthew பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், ரெண்டு Corinthians ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம், இப்படி பல வசனங்கள்ல குறிப்பாக உணர்த்தப்பட்டிருக்கு. ஏன் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல கூட ஆண்டவர் வந்து அநியாயம் செய்யறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்னு சொல்லிட்டு அவர் சீக்கிரமா வருவதாகவும் அவரவரோட கிரியைக்கு தக்கதாக பலனளிப்பேன்னு சொல்றாரு இல்லையா? அப்போ நம்மளுடைய கிரியைகள் என்னவா இருக்கு? நாம விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்களா இருந்தா இந்த உலகத்துல ஜெயம் கொள்கிறவர்களா காணப்படுவோம். அப்படி நாம இருக்கணும். ஆட்டுக்குட்டியான ஒரு ஜீவ புஸ்தகத்துக்குள்ளார பெயர் எழுதப்பட்டவர்களா இருக்கணும். அந்த பெயர் கிறுக்கி போடப்பட்டதா இருக்கக்கூடாது அப்படிங்கிற உணர்த்தி வைக்கிற வசனங்களா தேவன் நம்மளுக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இயேசு கிறிஸ்துவிற்குள்ளார இந்த உலக தோற்றத்திற்கு முன்னாடியே நீங்க எங்களை ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியா நீங்க எங்கள் மீது பேரன்பு கொண்டு எங்களை தெரிந்து வைத்திருக்கிறீங்க. நாங்க இந்த உலகத்தோடு ஒத்து போகாம அப்பா உம்முடைய வார்த்தைகளை அறிந்து அந்த வார்த்தையினால் உண்டாகும் விசுவாசத்துல அப்பா இன்னுமாய் விருத்தி அடைந்து அதன் மூலமாய் அப்பா நீர் எங்களுக்குள்ளார் எங்களுக்காக உண்டு படுத்தி வைத்திருக்கிற அந்த புதிய வானத்தையும் புதிய பூமியும் அப்பா தேவனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியாய் அப்பா இந்த பூமிக்கு இறங்குகிற அந்த புதிய எருசலேமுக்குள்ளார பிரவேசிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்க இருப்பதற்கு நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா. எங்கள் கிரியைகள் எல்லாம் தகப்பனே அந்த நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் இருக்கிறதற்கு அப்பா உம்முடைய கிருபை, அந்த கிருபை எங்களுடைய விசுவாசத்தை கொண்டு வந்திருக்கு. அந்த விசுவாசம் உம்முடைய வார்த்தைகளை வைத்திருக்கிறது அப்படிங்கிற எங்களுக்கு எங்களை எங்களுக்கு உணர்த்திருக்கீங்க ராஜா. அதை நாங்கள் இன்னுமாய் அறிந்து கொண்டு உம்முடைய வார்த்தைகள் படி நடக்கிறதுக்கு எங்களுடைய இருதயத்தை நீங்கள் அப்பா நடத்தி அருளுங்க ராஜா. அப்படியே செய்ப்போய் தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.